கிருஷ்ணகிரி நகராட்சியில் ஆணையாளராக புதியதாக பொறுப்பேற்றுள்ள சதீஷ்குமார் அவர்களை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சந்தித்து, கிருஷ்ணகிரி நகர பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக சுற்றித் திரியும் நாய்கள் மற்றும் கால்நடைகளை சிறைப்பிடிக்க வலியுறுத்தி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளராக பணிபுரிந்து வந்த ஸ்டாலின் பாபு பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி வேலூர் மாவட்டத்திற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். இதனையடுத்து வேலூர் நகராட்சியில் ஆணையாளராக பணிபுரிந்து வந்த சதீஷ்குமார் கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இதனையடுத்து புதியதாக பொறுப்பேற்றுள்ள சதீஷ்குமார் அவர்களை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சந்தித்து தனது வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டார். அப்போது கிருஷ்ணகிரி நகர பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக ஏராளமான தெருநாய்கள் சாலைகளில் வெறியுடன் சுற்றித் திரிவதால் பள்ளி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாய்க்கடிக்கு பலியாகி வருகின்றனர். மேலும் இதேபோல் சாலைகளில் அங்குமிங்குமாக சுற்றித் திரியும் கால்நடைகளாலும் பெரும் விபத்துகள் ஏற்படுகிறது. சாலைகளில் சுற்றும் இந்த கால்நடைகளை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக பிடித்து கால்நடைகளின் உரிமையாளர்கள் மீது அபராதம் விதிப்பதோடு கால்நடைகளை கோசாலைகளில் கொண்டு சென்று விட வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை மனுவையும் டாக்டர் சந்திரமோகன் கொடுத்தார். அப்போது இது தொடர்பாக